இவர் எங்கே போய் சேர்ந்தாலும் அங்க ஏழரை சனி பிடிச்சுக்கும். ஸ்டாலின் அப்படி ராசியானவர். எங்க பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறார். சரி, எப்பெல்லாம் பேசுறாரோ அப்பெல்லாம் ஒவ்வொரு கட்சியா விலகிட்டு போயிட்டே இருக்குது. ஸ்டாலினுக்கு மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டார். அதனால இந்தியா கூட்டணி என்ற போர்வையில இந்த தேர்தலை சந்திக்கிறார். அந்த இந்தியா கூட்டணி என்ற போர்வை இல்லை என்றால் ஸ்டாலின் டெபாசிட் கூட வாங்க மாட்டார்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து நம்ம விலகிட்டோம். அது அவருக்கு பொறுக்கல. கள்ள கூட்டணிங்கிறாரு, கள்ள தொடர்புங்கிறாரு. நம்ம எதுக்கு கள்ள தொடர்பு, கள்ள கூட்டணி வேணா நேரடியா வச்சுட்டு போறோம். என்ன தலையை தூக்க போற நீ? அன்றையிலிருந்து இது வரைக்கும் எல்லா கூட்டத்திலையும் கள்ள தொடர்பு, கள்ள தொடர்பு. ஏதோ அவருக்கு பழக்க தோசை இருக்க மாட்டேங்குது. அதுதான் இது மறக்க முடியாத என்னை வச்சுட்டு பேசிட்டு இருக்கார். இன்றைக்கு திருச்சி மாவட்டம் என்றாலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிடித்தமான மாவட்டம் திருச்சி மாவட்டம். இன்றைய தினம் திரு ஸ்டாலின் அண்ணா திமுக பற்றி விமர்சித்துட்டு இருக்கார். ஏதோ இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் இந்த நாட்டை ஆளப்போவதை போலவும் அதிலே திமுக முதன்மையாக விளங்குவதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் திரு ஸ்டாலின். இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. அப்ப திருமதி சோனியா அம்மையார் அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்டார், இன்றைக்கு அப்ப திமுக கூட்டணி காங்கிரஸ் அதில் இடம்பெற்றது. அந்த நேரத்தில் குறிப்பிடுகின்ற பொழுது அடுத்த பிரதமர் ராகுல் தான் என்று குறிப்பிட்டார். அருமையானவர், ராசியானவர். சொன்னதுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தொடர்ந்து எதிர்கட்சியா இருந்த காங்கிரஸ் எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்தது அருமை ராசியானவர் ஸ்டாலின் சொன்ன வார்த்தையினால. அதே போல இப்போ அப்படித்தான், எங்க பார்த்தாலும் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணிங்கிறார். சரி, எப்பெல்லாம் பேசுறாரோ அப்பெல்லாம் ஒவ்வொரு கட்சியா விலகிட்டு போயிட்டே இருக்குது இந்தியா கூட்டணியிலிருந்து. ஆக இவர் எங்கே போய் சேர்ந்தாலும் அங்க ஏழரை சனி பிடிச்சுக்கும். ஸ்டாலின் அப்படி ராசியானவர். இவர் போய் சேரலினா இந்திய கூட்டணி பலமா இருந்திருக்கும். ஒரு ராசியான மனிதர் திரு ஸ்டாலின் போய் சேர்ந்தனாலதான் இந்தியா கூட்டணி கார் போயிட்டு இருந்தா ஒவ்வொரு டயரா கழட்டிட்டு போகும் பாருங்க. அப்படி இன்றைய தினம் ஒவ்வொரு டயரா கழட்டிட்டு போய் ஒவ்வொரு கட்சியை கழட்டிட்டு போய் இந்தியா கூட்டணிங்கிற ஒரு பெயர் அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குது. அதுவும் எப்படின்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டார். அதனால இந்தியா கூட்டணி என்ற போர்வையில இந்த தேர்தலை சந்திக்கிறார். அந்த இந்தியா கூட்டணி என்ற போர்வை இல்லை என்றால் ஸ்டாலின் டெபாசிட் கூட வாங்க மாட்டார். நாடாளுமன்றத்தில் டெபாசிட் வாங்குறது கஷ்டம்.
இந்த இந்தியா கூட்டணி அதை முன்னிறுத்தி மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்கு தந்திரமாக செய்கின்ற வேலை இதுதான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து நம்ம விலகிட்டோம். அது அவருக்கு பொறுக்கல. கள்ள கூட்டணிங்கிறாரு, கள்ள தொடர்புங்கிறாரு. இதெல்லாம் அவர்களுடைய அனுபவ நிதியா சொல்லுகின்ற வார்த்தைன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா மனசுல இருந்தா வெளியில ஒண்ணு வருது பாருங்க. ஆக அவங்களுக்கு வேணா அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கலாம். அண்ணா திமுக நிர்வாகிகளுக்கும் இல்ல, தொண்டருக்கும் இல்ல, தலைவருக்கும் கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, நல்லா சிந்திச்சு பாருங்க. நம்ம எதுக்கு கள்ள தொடர்பு, கள்ள கூட்டணி வேணா நேரடியா வச்சுட்டு போறோம். என்ன தலையை தூக்க போற நீங்க? அது எங்க கட்சி விஷயம், உனக்கு ஏன் அவ்வளவு அக்கறை? அந்த கூட்டணியிலிருந்து விலகி வந்ததுதான் இப்படி எரிஞ்சு கிடக்கிறாரு. எரிச்சல் உனக்கு ஏப்பா எரிச்சல் வருது? எங்க கட்சியில் இருக்கிறோம், எங்க கட்சி கூட்டணியில் இருக்குது, விலகுது, அது எங்களுடைய இஷ்டம். எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நாங்கள் செயல்படுத்துறோம். அன்றையிலிருந்து இது வரைக்கும் எல்லா கூட்டத்திலையும் கள்ள தொடர்பு, கள்ள தொடர்பு. ஏதோ அவருக்கு பழக்க தோசை இருக்க மாட்டேங்குது. அதுதான் இது மறக்க முடியாத என்னை வச்சுட்டு பேசிட்டு இருக்காங்க. சிந்திச்சு பாருங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு நாங்கள் வர வேண்டும் என்று என்ன எண்ணி இருந்தால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருப்போம். ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு முக்கியம் இல்ல, ஓட்டு போட்ட மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம். ஓட்டு போட்ட மக்கள், எங்களை வெற்றி பெற செய்கின்ற மக்கள், எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று போகின்ற பொழுது அந்த மக்களுடைய குறைகளை, மக்களுடைய குரலை அவர் மூலமாக நாடாளுமன்றத்தில் ஒலிப்பதுதான் எங்களுடைய லட்சியம். உங்களை போல குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து கொள்ளை அடிக்க வேண்டும் என்பது எங்களுடைய லட்சியம் அல்ல. ஆகவே என்னுடைய கட்சி பொறுத்தவரைக்கும் ஜனநாயக கட்சி, மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்று பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் எங்களுக்கு அற்புதமான பாடத்தை கற்பித்து சென்றிருக்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பா போல எங்க தலைவர்களாம் கிடையாது. உங்க கட்சி ஒரு கம்பெனி, கார்பரேட் கம்பெனி, அது கட்சி அல்ல. அண்ணா திமுக அப்படி அல்ல. மக்களுக்காக நன்மை செய்வதற்காக தோற்றுவிக்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. சில எட்டப்பர்கள் இதிலே இருந்தாங்க, இந்த சின்னத்தை முடக்கணும் என்று தீய சக்தி திமுகவோடு சேர்ந்து நமக்கு எவ்வளவு தொல்லைகளை கொடுத்தார்கள். ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற தெய்வம், இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மா என்ற தெய்வம், இருவரும் தலைவர்கள் தெய்வங்களாக இருக்கிறார்கள்.
ஆகவே தீய சக்தி திமுகவே நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அந்த காலகட்டத்தில் டூஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்து தமிழ்நாடு தலைகுனிந்த தலைகுனிய வைத்த கட்சி திமுக கட்சி. ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி கண்ணுக்கு தெரியாத காற்றிலும் ஊழல் செய்த ஒரே கட்சி இந்தியாவில் திமுக கட்சி ஒன்றுதான். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அது திமுக அரசாங்கம் ஒண்ணுதான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பத்தாண்டு கால ஆட்சியிலே தமிழகத்தை சீரழித்து விட்டது என்று சொல்கிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. இந்த மேடையிலிருந்தே நான் கேட்கின்றோம், என்னென்ன சீரழித்தோம் என்ற பட்டியலை சொல்லுங்கள். அதற்கு தகுந்த பதிலை நாங்கள் சொல்கிறோம், தகுந்த பதிலை சொல்கிறோம்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.